ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் ஸ்ரீ ஜோஜா குழுவின் சார்பாக ஆடி மாத பழங்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் இந்த ஆடி மாதங்கிறது வந்து ஆடி மாதம் ஒன்றாம் தேதிங்கிறது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இன்னைக்கு ஆரம்பமாகுது அதுமாரி ஆடி மாதம் முடிகிறது வந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையோடு முடியுது இந்த இந்த நாட்களில் உள்ளத பற்றி பார்ப்பது பார்ப்போம் இப்போ நாங்கள் வந்து வ வந்திருக்கிறது அடியன் ஆகிய நானும் டாக்டர் கே ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கிறாங்க இப்போது ஆடி மாத பழங்களில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்னென்னங்கிறதையும் ஆடி மாதத்தினுடைய கிரக நிலங்களை பற்றியும் நம்முடைய டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் பார்ப்போம்னாக்கா மாச பலன்கள் பார்ப்போம் அதை தவிர ஒவ்வொரு கிரக பலன்களும் பார்ப்போம் அதுபடி இப்போ பார்க்குறது தமிழ் மாச பலன்கள் பார்க்குறோம் தமிழ் மாதம் அப்படின்றது ஆடி மாத பலன்களை இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறோம் இந்த ஆடி மாதம் இருக்கிறதுல வசந்த மாதம் அப்படிங்கிறோம் எதை வச்சு நீங்கள் சாமி வசந்த மாதம் அப்படின்றீங்க அப்படின்னாக்க உத்தராயண காலத்துலேருந்து தட்சிணாயன காலத்துக்கு போகிறது தான் ஆடி மாதம் நம்மளுடைய பித்திருக்களுக்கு உகந்த மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பித்ருபக்ஷம் பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடியது அப்படின்றது ஆடி அம்மாவாசை அடுத்தது உத்ராயணத்துலேருந்து தட்சிணாயணம் போகக்கூடிய காலகட்டங்கள் தக்ஷணாயனத்திலேருந்து உத்தராயம் போன காலக்கட்டின மகர மாதத்தில் வர்றது அப்படின்றது தை அம்மாவாசை அதுக்கடுத்து புரட்டாசி மாதத்தில் வருது மகாலய அமாவாசை இதில் பொறுத்தளவுக்கு பெரும்பாலானவங்க என்ன பண்ணிடுவாங்க அந்த திதி தர்ப்பணங்களை விட்டுருவாங்க ஒரு சில பேர் இறந்த தேதியில் கொண்டாடுவாங்க அவங்களுக்கெல்லாம் இந்த கவை செய்யக்கூடிய மாதம் ஆடி மாதம் தை மாதம் மகாலய அமாவாசை அப்படி இருக்கிற இந்த ஒசந்த மாதத்தை ஆடி மாதத்தில் என்னென்ன நற்காயங்கள் என்னென்ன விசேஷ தினங்கள் ஆடி அப்படின்னாலே அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லுவோம் அம்மனுக்கு குழு ஊற்றக்கூடிய மாதம் அப்படிமோ அப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்களை பார்த்துட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போமா ஆடி மாதம் மூணாம் தேதி அதாவது உங்களுக்கு என்ன வருது அப்படின்ட்டோம்னாக்க பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மனில் பூச்செறிதல் இருக்கிறதுலே ரொம்ப வசந்த அப்படின்றது தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் அதுக்கு அடுத்தது வர்றது அப்படின்றது இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு பூர்ணிமா இதில் என்ன எல்லா மாதமும் தான் பௌர்ணமி வருதே சாமி இதில் என்ன இந்த மட்டும் விசேஷ பூர்ணிமா அப்படின்றது புத்த பூர்ணிமா அல்லது குரு பூர்ணிமா குருமார்களை வணங்கக்கூடிய பூர்ணிமா நமக்கு அக்ஷரம் சொல்லி கொடுத்த அச்சரம்னாக்கா நாம் செய்கின்ற தொழிலுக்கு அக்ஷரம் சொல்லிக் கொடுத்த குருமார்களை வணங்கக்கூடிய தினம் அப்படின்றது பௌர்ணமி தினம் அதாவது குரு பூர்ணிமா தினம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை நம்ம காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி காஞ்சிபுரம் மடம் அப்படின்னாலே உங்களுக்கு பொறுத்தளவுக்கு முதல் மடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கேரளாவில் உள்ள ஆதி மடம் அடுத்தது வந்தது அறுபத்தி நாலு பட்டம்ன்றது ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவங்க அங்கேயே அனுஷ்டானம் இருக்கிறாங்க அவங்களுக்கு ஜெயந்தி கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி மூணு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை நம்ம பூமி பூஜை போடுறது பூமி பூஜை போடுறது அப்படின்னாக்க வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்கள் வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்களில் நாம் அந்த மனைக்கு உண்டான பூஜையை பண்ணிவிட்டு வீட்டு வேலையை தொடங்கினோம் அப்படின்னா எந்த விதமான தடசமும் வராது லோன் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும் மெட்டீரியல் கேட்ட இடத்துல கிடைக்கும் வேலைக்காரங்க எல்லாருமே பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க அப்போ அந்த வாஸ்து நாளில் எந்த டைம்னு ஒரு பர்டிகுலர் டைம் சொல்கிறேன் அந்த டைம் ரொம்ப வசந்த டைம் காலையில் ஆறு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரையிலும் இந்த வாஸ்து தினம் வாஸ்து பூஜை போடக்கூடிய நேரம் அதுக்கு அடுத்தது எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உண்டான தினம் அப்படின்றது ஆடி மாதத்தில் வர கிருத்திகை தினம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மாவட்டம் இந்த காவேரி ப நதி பாயக்கூடிய மாவட்டங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஆடி பெருக்கு அல்லது பதினெட்டாம் பேர் அப்படிம்பாங்க குழந்தையெல்லாம் சொப்பரத்தை எழுத்துகிட்டு போயிட்டு எல்லா சாப்பாடையும் வச்சுக்கிட்டு அந்த கரையோரம் சாப்பிடுவாங்க அதே போல் புதுமண தம்பதிகளை பொறுத்தளவுக்கு மாங்கல்யம் மாற்றக்கூடிய நாள் இது எல்லாமே ஒசந்த நாள் அப்படின்றது ஆடி பெருக்கு அதுக்கு அடுத்தது நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி அமாவாசை அது என்ன சாமி ஆடி அம்மாவாசை அது மட்டும் என்ன அப்படின்னாக்க உங்களுக்கு பொறுத்தளவுக்கு உத்ராயணத்துலேருந்து தக்ஷணாயணம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கடக மாதம் அதாவது ஆடி மாதம் இந்த ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு உத்தராயணம் அப்படின்றது தேவர்களுடைய பகல் பொழுது தட்சிணாயணம் அப்படின்றது தேவர்களுடைய இரவு பொழுது இப்போ இந்த காலகட்டங்களில் ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிம்பாங்க ஆடி மாதத்தில் அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுவாங்க எதுக்காக அப்படின்னாக்க விவசாயிகள் தான் அறுவடை பண்ணின அத்தனை நெல்லையும் விற்றுட்டு வெதை நெல் மட்டும் வச்சுருப்பாங்க அவங்க அந்த காலகட்டங்களில் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுனால நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஊரில் உள்ள ஒவ்வொரு அம்மன் கோயிலையும் கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க அப்போ இதை மாதிரி உள்ள விசேஷமான தினம் அப்படின்றது ஆடி அமாவாசை அடுத்தது பித்திருக்களுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க இறந்த திதி தெரியாததுனால என்ன பண்ணுறதுன்னு ஜோசியங்கள்ட்ட வந்து கேட்பாங்க அப்போ பண்ணக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது ஆடி அமாவாசையில் பண்ணலாம் அதுக்கு அடுத்தது தைய மாவாசையில் பண்ணலாம் அடுத்தது மாலை பட்சத்தில் பண்ணலாம் அப்படி போனவங்க அத்தனை பேரும் இப்போ இந்த காலகட்டங்களில் விட்டு போன அத்தனை பேரும் வரக்கூடிய ஆடிய மாவாசை அன்னைக்கு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் சரி பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணுன்னா எங்கள் வீட்டிலேயே வச்சு கொடுக்கலாமா அப்படின்னாக்க புண்ணிய தீர்த்தங்கள் புண்ணிய நதிகள் புண்ணிய கடல்கள் இதில் கொடுத்தோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக நமக்கு அந்த பலன்கள் கிடைக்குமா கண்டிப்பாக பலன்கள் கிடைக்கும் அதே போல் இந்த கால பொறுத்த பொறுத்தளவுக்கு உத்தராயணத்திலேருந்து தட்சாயணம் மாற காலகட்டம் பொறுத்தளவுக்கு சூரியன் வலுவிழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிம்பாங்க இந்த காலகட்டங்களில் பரிகார பூஜைகள் செய்கிறத தவிர்த்துவிட்டு கோயில் உண்டான பூஜைகள் செய்யக்கூடிய காலகட்டங்கள் ஆலய வழிபாடு செய்யக்கூடியங்கள் நம்மளோட இதில் பொறுத்தளவுக்கு இந்து மதத்தில் பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றுமே விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க எந்தெந்த மாதம் என்னென்ன செய்யணும் அப்படின்றது அதனால் இந்த ஆடிய மாதம் மிக சிறப்பான மாதம் அதே போல் இந்த காலகட்டங்களும் தட்சிணாயினத்துலேருந்து உத்தராயண மாதகட்டங்களில் நல்ல ப பபறான காலகட்டங்கள் இந்த ஆடிய மாதம் கொண்டாடினா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கு அடுத்தது ரொம்ப விசேஷமானது அப்படின்றது ஏழு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு புதன்கிழமை இதுக்கு பேர் ஆடி பூரம் ஆடி மாதத்தில் வர பூரம் அது ரொம்ப விசேஷமான தினம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கரன் கோயில் நெல்லை மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோயிலில் ஆடி தபசு செய்யக்கூடிய நாள் அது ரொம்ப விசேஷமானது அடுத்தது பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெண்களை பொறுத்தளவுக்கு வரலட்சுமி விரதம் வாங்க வரலட்சுமி விரதம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா மாங்கல்ய காலகட்டங்கள் அப்படின்றது தான் வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அப்போ இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பெண்கள் தங்களுடைய மாங்கல்யத்துக்காக வரலட்சுமி வச்சு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உகந்த இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி கிருத்திகை இந்த கா ஆடி கிருத்திகை அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா விதமான முருகன் கோயிலையும் முக்கியமான முருகன் அறுபடை வீடு முருகன் கோயிலை தவிர எல்லா முருகன் கோயிலையும் இந்த ஆடி கிருத்திகை விசேஷமான தினமா இருக்கும் சரி இதை தவிர அந்த ஆடி மாசம் பிறக்கிற நாள் கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போமா இரண்டாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க நாலாம் இடமான கற்கடகத்தில் சூரியன் புதன் சுக்கர பகவான் இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியாராசியில் கேது பகவான் இருக்கார் இதை தவிர கும்பராசியில் சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு இப்போ இந்த வக்ரம் அடைஞ்சது சற்ற இருக்கூட நூற்றி நாற்பது நாள் அப்போ இந்த நூற்றி நாற்பது நாளும் இந்த காலகட்டங்களில் வந்துடுது எப்பொழுதுமே சனி பகவான் வக்ரம் அடைகிறது மிக மிக சிறப்பாக சிறப்பு காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் ராகு பகவானும் கொண்ட அமைப்பில் இந்த ஆடி மாதம் பிறக்கிறது இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் இருக்குன்னு பார்ப்போமா ரிஷபராசி நேர்கள் அதாவது கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதம் ரெண்டு மூணு நாலு பாதம் கொண்டதும் ரோஹிணி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் கொண்டதும் மிருக ஒன்று ரெண்டு பாதம் கொண்டதும் ரிஷபராசி நேயர்கள் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து இந்த ஆடி மாதம் பிறக்கும் போதே உங்களுடைய ராசியிலேயே குருவும் செவ்வாயும் இருக்கிறாங்க உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கர பகவான் தைரிய வீரியஸ்தானமான மூணாம் இடத்துல சூரியனோடையும் புதனோடையும் சேர்ந்துருக்காரு அப்போ நாலாம் இடத்து அதிபதி சூரியன் ரெண்டாம் இடத்துக்கும் அஞ்சாம் இடத்துக்கும் அதிபதியாகிய புதனோடு சேர்ந்து இருக்கிறாங்க அவர் வந்து ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு வந்து உங்களுடைய ராசிநாதன் வந்து சிம்மத்துக்கு போய்டிறார் அப்போ நாலாம் இடம் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வந்துடுறார் இப்போ இந்த நாலாம் இடத்துக்கு வரும்பொழுது உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நாலாம் பார்வையில் பார்க்குற காரணத்தினால் அதாவது நான் சுக்கரன் நாலாம் இடத்தில் இருக்கிற போது சுக்கரன் வண்டி வாகனம் வீடு வாசல் இதுக்கெல்லாம் உடையவர் தான் அப்படின்னு வச்சுக்கிறோங்க அப்போ அவர் நாலாம் இடம் தான் அதுக்கு உண்டான ஸ்தானம் அந்த நாலாம் இடத்துக்கே அவர் வர்றபோது செவ்வாய் பகவானும் வந்து உங்களுக்கு பூமி பூமிகாரகனாகிய செவ்வாய் பகவானும் வந்து நாலாம் பார்வையில் வந்து இந்த சுக்கர பகவானை நாலாம் இடத்துல இருக்கிற சுக்கர பகவானை பார்க்குற காரணத்தினால் உங்களுக்கு பழைய வீடுகளை புதுப்பிக்கிறதும் பழைய வண்டிகளை புதுப்பிக்கிறதும் புது வண்டிகள் வாங்கிறதும் புதிய வீடுகள் அமைக்கிறதும் புதிய வீடுகள் கட்டத் தொடங்குகிறதும் மனை இருந்தால் வீடு கட்டத் தொடங்குறதும் இதெல்லாம் இந்த காலகட்டத்திலே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது அதே மாதிரி ஏழாம் இடத்துல குருவும் செவ்வாயும் பார்க்குறாங்க அப்போ ஏழாம் இடத்த குருவும் செவ்வாயும் பார்க்குற போது இதுவரைக்கும் கல்யாணம் வந்து கூடாமல் இருந்தவங்களுக்கு இந்த மாதம் கல்யாணம் கூடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்போ வாய்ப்புகள் அதிகம்னா ஆடி மாத்தையிலரை கல்யாணம் பேசி முடித்து வச்சுக்கிறலாம் அதுலேயும் ஆடி பதினெட்டாம் தேதி வரைக்கும் எதுவும் செய்ய மாட்டாங்க ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் போய் பார்க்கறது கொள்ளுறது பேசுறது முடிவு பண்ணிக்கிறது இதெல்லாம் பண்ணிக்கிறலாம் அப்போ அதெல்லாம் பண்ணுறபோது ஆடி பதினெட்டுக்கு மேலே வந்து நிச்சயம் இதுவரைக்கும் ஆகாமல் இருந்தவங்களுக்கும் திரும அதாவது திருமணம் கூடாமல் இருந்தவங்களுக்கு திருமணம் கூடுறதுக்குண்டான காலமாக அமையக்கூடிய பொற்காலமாக அமையக்கூடிய காலமாக இருக்கும் அப்போ குரு அஞ்சாம் இடத்துல வந்து தனிச்ச கேதுவாக இருந்தார் இப்போ குரு வந்து உங்களுடைய வீட்டிலேயே இருந்து குருவும் பார்க்கறதுனால அஞ்சு கேதுவை பார்க்கறதுனால இதனால் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கும் குழந்தை பாக்கியங்கள் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கிறது மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே ஐயங்கார் அவங்க வந்து சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது ராசிநாதன் நாலாம் இடத்துக்கு போகிறார் முப்பத்தொன்னாந்தேதி ஜூலை முப்பத்தி ஒன்றாந்தேதிக்கு மேலே பார்த்தேன்னா ராசிநாதன் நாலாம் இடத்துக்கு போய் திக்பலம் அடைகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்துக்கலையானால் ராசியிலேயே ஆட்சி பெற்றதற்கு சமம் ஏன்னா திக்பலம்னு சொல்லக்கூடிய ஆறு பலங்கள் சொல்லுவாங்க ஒரு ஒரு கிரகத்துக்கும் உண்டானது அந்த ஆறு பலங்கள் ஷட்பலங்கள்னு சொல்லக்கூடியது அதில் வந்து திக்பலம்ன்றது முதல்ல வர்றது ராசிநாதன் ஆட்சி பெற்றிருக்கிறதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய விசேஷம் வந்து திக்பலம்னு சொல்லக்கூடியது அது வந்து நாலாம் இடத்துல சுக்கர பகவான் இருக்கும் பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ராசியிலேயே குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறதும் நாலாம் இடத்தில் வந்து சுக்கர பகவான் இருக்கிறதன் மூலியமாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதர பார்த்த இல்லையானால் திருமண பாகியம் ஐயா சொன்ன மாதிரி திருமண பாகியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு சீரான ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழிலில் பார்த்தீங்களேன்னால் சிறு சிறு சங்கடங்கள் சிறு சிறு சங்கடங்கள்னால் தட்டி போகக்கூடிய வாய்ப்பு உண்டு எப்போ அப்படின்னா இந்த கா இந்த மாதம் ஆடி மாதத்தில் பார்த்த இல்லையானா புதுசாக ஏதாவது ப்ராஜெக்ட் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏன்னால் அது கொஞ்சம் தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சனி பகவான் பத்தாம் இடத்துல வந்து வக்கரகதி பெறதுனால கண்டிப்பாக தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் ஏன்னா திடீர்னு பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் ஏன்னா ராகுவுக்கு வீடு கொடுத்தவரும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம் குருமங்கள யோகம் அமையுது அதை தவிர பார்த்த இல்லையானால் கலைத்துறையில் இருக்கிறவங்க விவசாயத்தில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து நீர் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பால் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பால் பதனிடும் வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர ஆடை பின்னல் அதாவது பின்னல் ஆடைகள் பண்ணுறவங்க அதாவது கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கவங்க வெள்ளக்கல்ல துணி நெய்யிறவங்க இதெல்லாம் வந்து நூல் வியாபாரம் இதெல்லாம் வந்து ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்த உங்களுக்கு பொதுவாகவே இந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் வெளிநாட்டினுடைய இது அதாவது யூனிவர்சிட்டிஸில் கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் அது வந்து ஜூலை முப்பத்தோரு தேதிக்கு மேலே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாதத்தில் தொழிலில் செய்கிறவங்க சொந்த தொழில் செய்கிறவங்க பார்ட்னர்ஷிப் தொழில் செய்கிறவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்றத பற்றி ஐயா அரியர் சர்மா ஐயா கிட்டே கேட்கலாம் ஐயா நல்லா தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க எப்பொழுதுமே நம்மளுடைய தொழில் ஸ்தானம் அப்படின்றது பத்தாம் இடம் இந்த நம்மளுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் சனி பகவான் தொழில் காரகர் அவர் அங்கேயே இருக்கிறார் இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க உங்களுடைய ராசியில் இருக்கிற பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ஒம்போதாம் இடத்தை பார்க்குறார் அதே ஒம்போதாம் இடத்தை உங்களுடைய ராசிநாதனான சுக்கரனும் பார்க்குறார் எது வரணும் பார்க்குறார் ஆகஸ்ட் ஒன்று வரணும் பார்க்குறார் அதுக்கப்புறம் ராசிநாதனான சுக்கரன் சத சப்தம பார்வையான தொழில் சாணத்தையும் பார்க்குறார் இப்போ இதை கிட்டத்தட்ட நம்ம தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னாக்க கண்டிப்பாக சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எப்பொழுதுமே குரு நின்ன இடத்தோட பார்த்த இடத்தை பலப்படுத்துவார் அதே போல் ராசிநாதனுடைய சத சப்தம பார்வை பார்க்கும்பொழுது தொழில் நல்லபடியாக இருக்குமா நல்லபடியாக இருக்கும் ஏன்னா சனிக்கு நட்பு கிரகம் அப்படின்றது சுக்கர பகவான் அவர் ராசிநாதனாய் பார்க்குறதுனால தொழிலில் ஏற்றம் இருக்கும் சரி கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரகதி அடையாததுனால தொழிலில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருந்துகிட்டு இருந்துச்சு அந்த இடைஞ்சல்கள் அத்தனையுமே ராசிநாதனான சுக்கர பகவான் பார்க்கும்பொழுது அதுலேருந்து விடுதலை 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்கள் திருமணமாகி ஏதோ ஒரு காரணத்தினால் கணவனையோ மனைவியோ இழந்தவர்களுக்கு பதினொன்றாம் இடம் வழுக்குது பதினொன்றாம் இடத்தில் இருக்கிற ராகு பகவான் அவர் யாருடைய இதில் இருக்கிறார் வீடு கொடுத்தவர் அப்படின்னாக்க எப்பொழுதுமே ராகு கேதுக்களுக்கு தனியான வீடு கிடையாது அதனால் அவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்தின் அதிபதியின் வேலையை எடுத்து செய்யக்கூடியவங்க நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பதினொன்றாம் இடம் அப்படின்றது இரண்டாவது தார அமைப்பு உள்ளவங்க அப்போ இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வரக்கூடிய ஆடி பெருக்கு அன்னிக்கே வரும் பொழுது உங்களுடைய அத்தை மகளோ மாமன் மகளோ இவங்கள்லாம் வரும்பொழுதே அங்கேயே ஒரு திருமணத்திற்கு உண்டான பந்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் அதுக்கு நம்மளுடைய கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது எப்பொழுதுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க கிரகமன்றி எதுவும் நடக்காது உங்களுடைய ஏழாம் இடம் அப்படின்றது லைஃப் பார்ட்னர் தொழில் பார்ட்னர் இது எல்லாத்தையுமே பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்கிறார் அதே போல் ஏழாம் இடத்ததிபதியான செவ்வாயும் பார்க்குறார் அப்போ தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்ட அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதங்களும் விலகி நல்லபடியாக திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் அதே போல் ரொம்ப நாளாக சாமி நானும் குலதெய்வம் கோயிலுக்கு போனோம் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அங்கே உள்ள ஞானக்காரகனான கேதுவையும் பார்க்கும் பொழுது கரெக்டாக ஆடி மாதமும் வந்துருச்சு அப்போ இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு அம்மன் வழிபாடு ஏற்ற காலகட்டங்கள் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்போ இவங்க பொறுத்தளவுக்கு விவசாயியை சேர்ந்த மக்களை பொறுத்தளவுக்கு கிராம தேவதை குலதெய்வதைகளுக்கு கண்டு தோழணும்னு நினப்பாங்க அப்போ அந்த கண்டு தோழறதுக்கு இத்தனை விவசாயம் பார்த்துருந்தாலும் போக முடியல அறுவடை முடித்து இப்போ ஃப்ரீயாக இருப்பாங்க அதுக்கு அடுத்தது ஆடி மாதத்தில் பட்டம் விளைவிப்பாங்க பட்டம்னாக்க நெல் விளைவிக்கிறது அல்ல பயிர்கள் விளைக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுப்பாரா கண்டிப்பாக கொடுப்பார் அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க இன்னைக்குமே முயற்சி ஸ்தானம் அப்படின்றது மூன்றாம் இடத்தை நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறோம் இந்த முயற்சி ஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கர பகவான் இருக்காரு ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய புத பகவானும் இருக்காரு நாலாம் இடத்தாதிபதியான சூரிய பகவானும் இருக்கார் அப்போ இந்த காலகட்டங்களில் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் ஜயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு சில பேர் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அவங்கள பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கான்ட்ராக்டிலே இருந்துகிட்டு இருப்பாங்க அவங்க தன்னுடைய முயற்சியினாலையும் தன்னுடைய திறமையினாலையும் நல்ல உத்தியோகத்தில் பர்மனன்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு சில பேர் காலம் ஃபுல்லாக நான் அடிமையாகவே இருந்துருவேனா எனக்குன்னு சுய தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பே இருக்காதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதனான சுக்கர பகவான் ஆகஸ்ட் ஒன்றுக்கு அப்புறம் வந்த பிறகு சத சப்தம பார்வை பத்தாம் இடத்தை பார்க்குறார் பத்தாம் இடத்த அதிபதியும் பார்க்குறார் இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க பத்தாம் இடத்த அதிபதி வக்ரமாயி இழந்து நிற்கிறார் அப்போ கரெக்டாக இத்தனை நாள் வேலை பார்த்துட்டு இருந்தவங்க தொழில் தொடங்கலாம்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் தொழில் தொடங்கலாம் என்ன சாமி நீங்கள் பாட்டு ஆடி மாதம் ஆனி மாதம் தொழில் தொடங்கலாமா அதற்கு உண்டான முயற்சியை ஆடி பதினெட்டு முடிஞ்ச விட்டு தொடங்கிட்டோம் அப்படின்னாக்கா அடுத்தடுத்து வருகின்ற மாற்ற இடம் பார்க்குறது மெட்டீரியல் பார்க்குறது இதெல்லாம் வாங்குற ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக நல்ல நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா நல்ல நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் ஸோ மொத்தத்தில் இந்த ஆடி மாதம் அப்படின்றது ரிஷபராசி என்பவர்களுக்கு வெற்றி மாதம்னு சொல்லலாமா வெற்றி மாதம்னு சொல்லலாம் சரி சாமி ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் சரியில்லை அப்படின்னா இந்த கிடைக்கக்கூடிய முப்பத்தோரு நாளில் கிடைக்கக்கூடிய நற்பலன்களின் தன்மை குறையும் சரி அதுக்கு என்ன பண்ணலாம் யார்கிட்ட சரணாகதி அடையலாம் அப்படின்றத நம்ம ஐயா சொல்லுவாங்க சரி இந்த முப்பத்தோரு நாளில் ரிஷபராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமி தினங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் அதாவது ஜனன சந்திரனுக்கு எட்டாம் இடத்துல கோல்சார சந்திரன் வர்றது அப்படின்றது சந்திராஷ்டமம் அதாவது உங்களுடைய நட்சத்திரத்துலேருந்து பதினேழாவது நட்சத்திரம் சந்திராஷ்டிரமம் நட்சத்திரம் அப்போ அந்த சந்திராஷ்டமம் வரக்கூடிய காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் தொடங்கக்கூடாது அது எந்தெந்த நாள் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நம்மளோட ஐயா சக்தி சோமையா என்ன தெய்வத்தை வழிபடணும் எந்த நாள் புதிய முயற்சிகளை தவிர்க்கணும் அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க இப்போ இந்த இந்த மாதத்தில் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையும் இருபதாம் தேதி சனிக்கிழமையும் இருபத்தி ஒன்றாம் தேதி சாரி தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் எட்டு முப்பத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் அதேமாதிரி பயணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் இதை ரொட்டீன் ஒர்க்குகளை மாத்திரம் செஞ்சுட்டு போங்க இந்த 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 நாட்களை வந்து தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது அதுலேயும் ஆடி மாதம் ஆடி மாதத்துல வந்து சூரியன் வந்து கடகத்தில் இருக்கக்கூடிய மாதம் அந்த கடகந்தான் சந்திரனுக்கு உண்டான வீடு அப்போ சந்திரனுக்கு உண்டான வீட்டில் இருக்கிற போது உண்டான ஆடி மாதம் அப்போ சந்திரனுங்கிற ஒரு மனோகாரகன் அந்த மனோகாரகனுடைய தான் நடக்கிறது அதாவது கடக மாதம்னு சொல்லுவாங்க இதை தமிழில் ஆடி மாதம்னு சொன்னாலும் இதை கடக மாசம்னு சொல்லுவோம் அப்போ தான் சந்திரனுக்குரியது அப்போ இந்த கடக ராசிக்காரர்களுக்கு மிக மிக அதிகமான இதை கொடுக்கும் தொல்லைகள் அதனால வந்து கண்டிப்பாக இந்த நாட்களை வந்து தவிர்க்கிறது மிக மிக நல்லது ஆக ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டு நாட்களை தவிர்க்குங்க மேலும் வந்து உங்களுக்கு இந்த ஆடி மாதத்துல சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள நாட்டரசங்கோட்டையில் உள்ள கண்ணாத்தா கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் போய் வழிபட்டுட்டு வர்றதும் அங்கே உள்ள அம்மனுக்கு வந்து ஆ வஸ்திரங்கள் சாத்தி அபிஷேகங்கள் செய்து இல்லைன்னா வந்து ஒரு அர்ச்சனையாவது பண்ணிக்கிட்டு வர்றது மிக மிக சிறப்பாக இருக்கும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே சைனார் அவங்க வந்து சொல்லுவார் ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது ரிஷபராசிக்காரர்கள் இந்த குரோதி வருஷம் ஆடி மாதத்தில் பார்த்த இல்லையானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா ராசியிலேயே குருவும் செவ்வாயும் இருக்கிறது குருமங்கள யோகம்னு சொல்லக்கூடியது ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கிற அவர் ஒரு பதினஞ்சு நாள் பதினாறு நாள் கழித்து அதாவது ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு நாலாம் இடத்துல போகிறது திக்வலம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதாவது ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் வந்து திருமணம் நிச்சயிக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இரண்டாவது திருமணம் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் நினைத்த இடத்தில் அவர்களுக்கு சீட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா ஆறாம் அதிபதியும் சுக்கர பகவானே அவரே ஆறுக்கு பதினொன்று இருக்கிறது ரொம்பவும் விசேஷத்தை கொடுக்க போகிறார் அதனால் உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய புதிய தொழில் உங்களுடைய அதாவது போட்டி இது எல்லாத்துலேயுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் சனி பகவானின் பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் சனியும் சுக்கரனும் நட்பு அப்படின்னு சொல்லக்கூடியதுனால எல்லா விதமான போட்டித் தேர்வுகளையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தாய் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சிறு சிறு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும் ஏன்னா சப்தமாதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசியிலேயே இருக்கிறதும் ராசிநாதனை செவ்வாய் பார்க்குறதும் அவரே பன்னெண்டாம் அதிபதியாக இருக்கிறதும் அது வந்து செலவுகளை குறிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது செலவு அதாவது வரவுக்கு மேலே செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அமையும் அப்படின்றது சொல்கிறோம் பொதுவாக இந்த ரிஷவராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக குரோதி வருஷம் ஆடி மாதம் அமையும்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்